Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்கலாமா? நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா பூக்கள் பற்றி. பூக்கள் எவ்வளோ பூக்கள், நிறைய பூக்கள் இருக்குது. அவ்வளோ பூக்கள் நம்ம வந்து கலெக்ட் பண்ண முடியாது. இது பார்த்திங்கன்னா கோழி கொண்ட பூ. இதில் ஒரு 2 செடி, அதில் இது ஒன்று நல்லா பெருசாக வளர்ந்து வந்திருக்குது. இன்னும் பூ வரல, சரியாக லைட்டாக வந்ததோடு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கனகாம்பரம் செடி வந்து நம்மளுக்கு 3 கலர் இருக்குது. 3, ஒன்று ஆரஞ்சு, ஒன்று ஊசி கனகாம்பரம், ஒன்று வந்து எல்லோ கலர், உங்களுக்கே தெரியும். இது பார்த்திங்கன்னா அழகு பூ வெளியில் நிற்கிது. இது வந்து உள்பக்கமாக ஒரு கிளை வந்து அதில் அழகாக பூத்துருக்குது பாருங்கள். இதுவும் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு அழகாக இருக்குன்ற உடனே நான் வந்து வீடியோ எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது அதுவும். இது பார்த்திங்கன்னா ஃபேரி ரோஸு பூத்துருக்குறாங்க, நல்லா மொட்டு வந்து துளிர் வந்து. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இப்போ நம்மளுக்கு பிளாக் ரோஸு சூப்பராக அடுக்காக அவ்வளோ அழகாக பூத்துருக்குறாங்க பாருங்கள். 2 மொட்டு வந்திருந்தது, ஒன்று விரிஞ்சிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் செடியில் 11 செடி வச்சுருந்தாங்க. 11ல் 2 செத்து போச்சு. உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து இருக்கிறது 9 செடி. அந்த 9 செடியும் நல்லா பூத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து செம்பருத்தி இந்த ஒன்று அடுக்கு செம்பருத்தி மட்டும்தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா போன தடவை மொட்டுக்கள் இல்லாத டைமில் கட் பண்ணி விட்டோம். இந்த தடவை மொட்டுக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க, பூக்களும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த தடவை கட் பண்ணவும் இல்லை, அவ்வளோ பொதுராகவும் நம்மளுக்கு இல்லைன்றதுனால அப்படியே விட்டுருக்குறோம். சரிங்க, ரோஸ் செடி பற்றி பார்க்கலாமா? ரோஸ் செடி 9 வகையில் 9 வகை என்னென்ன இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா பெங்களூர் ரோஸு. இப்போ தான் கட் பண்ணி விட்டுட்டு காஞ்சி போன கிளையெல்லாம் கட் பண்ணி விட்டு நான் வந்து சாணம் வைக்கிறதுக்கு சொல்லியிருந்தேன். அதில் ஒரு மொட்டு இருக்குது. அப்புறம் வந்து பன்னீர் ரோஸ், கல்கத்தா ரோஸு, அப்புறம் ஆரஞ்சு ரோஸு, அப்புறம் fairy rose, black rose, white கொடி rose, red Taj Mahal red, red button rose, இப்படி 9 ரோஸ் இருக்குதுங்க ரோஸ் செடி. அப்புறம் வந்து பாரிஜாதம். பாரிஜாதத்தில் 2 வகை வச்சுருக்குறோம். ஒன்று வந்து சின்ன பாரிஜாதம், இதுதான். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப நாள் பூக்காமல் இருந்து இப்போ தான் ஒரு 3 பூ நடுவில் பூத்துருந்தது. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் இப்போ அப்போது வந்து உரம் கொடுத்து நம்மளுக்கு க்ரீனாக வந்து இலை அதுக்கப்புறம் தான் பூத்துது. இப்போவும் அதே போல் க்ரீனாக வந்திருக்குது. நடுவில் மறுபடியும் பழுத்து போனது மாதிரி வந்து இப்போ மறுபடியும் க்ரீனாக வந்திருக்குதுங்க. அது பார்த்திங்கன்னா இட்லி பூ, இது ரெட்டு அண்டு பிங்க்கு ரெண்டும் இருக்குது. ரெண்டும் ஒரே தொட்டியில் இருக்கிறதுனால அந்தளவுக்கு இது இல்லை. கீழே வச்சோம்னா இன்னும் கூட நல்லா பெருசாக வளரும், நிறையா பூக்களும் கொடுக்கும். அப்புறம் ஒயிட் கலர் இட்லி பூ இருக்குது. அதுக்கு எங்களுக்கு இது வந்து சின்னதாகவே தான் அது இருக்கும், சொல்லி தான் கொடுத்தாங்க, ரொம்ப வளராதுன்னு. அது வெத்தலை செடிக்கிட்டே இருக்குது, வீடியோ எடுக்கலைங்க இன்றைக்கி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் கொடி ரோஸ் பார்த்திங்கன்னா எவ்வளோ மொட்டு பாருங்கள், சூப்பராக மொட்டு வச்சு நிறையா மொட்டு வந்து பூத்துருக்குது. எல்லா பூவுமே பூக்க ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். ஏற்கனவே கூட நான் வந்து மொட்டுக்கள் நிறையா வச்சுருக்குதுன்னு சொல்லி போட்டிருப்பேன். எப்போவுமே வந்து நம்மளுக்கு வந்து மொட்டு இதில் வந்துக்கிட்டே இருக்கும். மழை டைம் சரி, வெயில் டைம் சரி, எனி டைமு பூக்கள் நிறையாவே இருக்குது இதுலேயே. இது மாதிரி நம்மளுக்கு பார்த்து வாங்கி வைங்க ரோஸ் செடி வாங்கணுன்னா. அப்புறம் இது பெரிய பாரிஜாதம் உங்களுக்கே தெரியும், அப்பப்போ பூக்கிறது போட்டுக்கிட்டே இருக்கேன். ரெண்டு அடுக்கு தான் அது, சூப்பராக வாசனை இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அடுக்கு மல்லி, இருவாச்சி மல்லி, அப்புறம் சாதா மல்லியும் இருக்குது. சாதா மல்லியில் இன்னும் எங்களுக்கு நிறையா பூக்கள் கொடுக்கல, அது ஒன்று ரெண்டு தான் அப்படியே வந்து வந்து போய்கிட்டுருக்குது. அடுக்கு மல்லி நல்லாவே பூத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருவாச்சி மல்லியும் நல்லாவே பூத்து இப்போ வந்து பூக்கள் இல்லை. சீசன் வந்தோடனே பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ரோஸ் செடி வாங்கணுன்னா இது மாதிரி பார்த்து வாங்குங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதில் முடிச்சிக்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.